உங்களை பிறக்கின்றவர்கள் வரிசையில் பிரம்மா எழுதிவிட்டான். நான் தொலைஞ்சான் பிரம்மான்னார். என்ன தொலைஞ்சான் பிரம்மா? தனி வேல் எடுத்து பொங்கோதம் வாய்விட பொன்னம் சிலம்பு புலம்பவரும் எம் கோன் அரியன் இனி நான் முகனுக்கு இரு விலங்கே என்றார். அதாவது முருகனுடைய பக்தர்களுக்கு மறுபிறவி என்ற சிறை கிடையாது என்ற உண்மையானது நமக்கு தெரிய வருகின்றது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஓம். விழிக்கு துணை மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை பன்னீர் தோளும் பயந்த தனி வழிக்கு துணை செங்கோடன் வேலும் மயூரமுமே. இன்றைக்கு தலைப்பு என்ன என்று சொன்னால் அடியனுக்கு இரு விலங்கு. அதாவது இரு விலங்குன்ன உடனே இந்த தலைப்பை கேட்டுட்டு ஒருத்தர் கேட்டாரு, நீங்க மயிலையும் சேவலையும் பற்றி பேச போறீங்களான்னார். அது சஸ்பென்ஸு, மேடையில் சொல்றேன்னு. நுட்பமாக கவனிங்க, உங்களுக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. ஆனால் ஒரு தெரியாத செய்தியை அரு சத்குரு அருணகிரிநாத பெருமான் குறிப்பிடுகின்றார். அதாவது எல்லாம் வல்ல பரம்பொருளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பிரம்மதேவனை அப்படி தலையிலே குட்டி சிறையிலே அடைத்தான். இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் என்ன செஞ்சார், நேராக கிடுகிடுன்னு அருணகிரிநாத பெருமான்ட்ட வந்தார். அருணகிரிநாத பெருமானே, ம் உங்களை பிறக்கின்றவர்கள் வரிசையில் உங்களை பிறக்கின்றவர்கள் வரிசையில் பிரம்மா எழுதிவிட்டான். நான் தொலைஞ்சான் பிரம்மான்னார். என்ன தொலைஞ்சான் பிரம்மா? எப்படி எப்படி என்றால் பங்கேருகன், வார்த்தையை கவனிங்க, கந்தர் அலங்காரத்தில் ரொம்ப அற்புதமான பாட்டு. பங்கேருகன் என்னை பட்டோலையில் இட பண்டு தொலை தன் காலில் இட்டது அறிந்தேலனோ. தனி வேல் எடுத்து இதையும் கோன் அறியின். யாரு? தனி வேல் எடுத்து பொங்கோதம் வாய்விட பொன்னம் சிலம்பு புலம்பவரும் எம் கோன் அரியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கே என்றார். ரொம்ப நுட்பமான செய்தி, ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். என்ன என்று சொன்னால், அருணகிரிநாத பெருமான்கிட்ட வந்து பிரம்மா உங்களை பிறக்கின்றவர்கள் வரிசையில எழுதிவிட்டான்னு உடனே தொலைஞ்சான் பிரம்மா. யார் அந்த பிரம்மா? பங்கேருகன். யாரு? பங்கேருகன். பங்கேருகன் என்று சொன்னால், பங்கம் என்று சொன்னால் சேருன்னு அர்த்தம். அந்த சேத்திலே பூக்கக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மா. எப்படி இப்ப தாமரையை வர்ணிக்கிறப்ப குளத்துல இருக்கக்கூடிய தாமரைன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா சேத்துல இருக்கக்கூடிய தாமரைன்னு ஏன் சொல்லணும்? சேத்துல இருக்கக்கூடிய தாமரை என்று ஆரம்பிக்கிறப்பயே அதை பற்றி நாம் புரிந்து கொள்ளலாம் இல்லையா? இப்ப மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களை பற்றி சொல்கின்ற நேரத்தில் அவரா அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறப்ப அவருடைய செயல் திறமை புரிகின்றது.
ஆகையினாலே தான் அவரை செயல்பாபு என்று அழைக்கின்றார்கள் அல்லவா? ஒரு வார்த்தையை வச்சே நாம் அவரை பற்றிய ஒரு சிறப்பை புரிந்து கொள்ள முடியும். இப்ப பிரம்மதேவனை பற்றி சொல்கின்ற நேரத்தில் பங்கேரகன், அதாவது தா சேத்தில் இருக்கக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மா என்று அப்படி ஆரம்பிக்கிறப்ப அந்த பிரம்மா மீது அவளுக்கு எவ்வளவு கோபம்னு புரியுது. அந்த பிரம்மா என்னை பட்டோலையில் இட. நம்ம இப்ப எதையாவது ஒன்று எழுதி வச்சுக்கணும்னு சொன்னாக்க பேப்பரில் எழுதுவோம், அப்படி இல்லைன்னா செல்போனில் வச்சுப்போம், அல்லைன்னா லேப்டாப்பில் போட்டுப்போம் இல்லைங்களா? ஆனால் அந்த காலத்தில் ஓலையில் எழுதுவார்கள். என்னை பிறக்கின்றவர்கள் வரிசையில் பிரம்மா ஓலையில் எழுதிவிட்டான் என்று சொன்னால் இது எம் கோன், யாரு? தனி வேல் எடுத்து பொங்கோதம் வாய்விட பொன்னம் சிலம்பு புலம்பவரும் எம் கோன் அரியன் இனி நான் முகனுக்கு இரு விலங்கே என்றார். முதல்ல தன்னை அவமதித்ததற்கு காலில் ஒரு விலங்கு போட்டு உள்ள தள்ளின பிரம்மாவை இப்ப murugan என்ன செய்வானா, தன் அடியவனை அவமதித்ததற்காக, அதாவது murugan அடியவனாக இருக்கக்கூடிய அருணகிரிநாத பெருமானுக்கு அபச்சாரம் செய்ததற்காக காலில் ஒரு விலங்கு கையில ஒரு விலங்குன்னு இரண்டு விலங்கு போட்டு உள்ள தள்ளி விடுவான் என்று என்ன அர்த்தம்? அதாவது முருகனை அவமதித்ததற்கு ஒரு பங்கு தண்டனை, முருகனுடைய பக்தனை அவமதித்ததற்கு ரெண்டு பங்கு தண்டனை என்றால் murugan பக்தர்களுக்கு எவ்வளவு ஒரு சிறப்பானது இருக்கின்றது என்ற காரணத்தினாலே தான் இங்கு அகில உலக முருக பக்தர்கள் மாநாடானது சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது. யாருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் என்றால் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் செயல்பாபுவாக இருக்கக்கூடிய மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் சிறப்பாக வெற்றிகரமாக இரண்டாவது நாளாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் murugan என்றாலே வெற்றிக்கு அடையாளம். இப்படிப்பட்ட ஒரு வெற்றிக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த மகாநாட்டின் வழியாக முருக பக்தர்களுக்கு மறுபிறவி என்ற சிறை கிடையாது. அதாவது முருகனுடைய பக்தர்களுக்கு மறுபிறவி என்ற சிறை கிடையாது என்ற உண்மையானது நமக்கு தெரிய வருகின்றது என்று தெரிவித்து அடியனுக்கு வாய்ப்பளித்தமைக்காக இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழிய நலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.